பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SARAVANAPRASAD அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப தமிழ்நாடு அரசியல் ஆல்ரெடி இங்க கூட்டு பாலியல் வன்கொடுமை பள்ளி மாணவிகளுக்குன்னு சொல்லிட்டு நடந்துகிட்டு இருக்கு. அதை தாண்டி அங்க வெஸ்ட் பெங்கால்ல அது ஒரு பிரச்சனை. அதையும் தாண்டி இப்ப எப்பெல்லாம் வந்து rahul gandhi அவர்கள் வந்து வெளிநாடு பயணம் போறாலோ அப்பெல்லாம் ஒரு சர்ச்சை கருத்து சொல்றாரு, அங்க ஒரு பூகம்பம் வெடிக்குது. அதே போல இப்ப வந்து யூஎஸ் போயிருக்காரு, அதே போல சர்ச்சைக்குரியான கருத்து, அதுவும் இந்தியா நம்ம பாரத நாட்டை வந்து தரைகுறவா தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. இதற்கு காரணம் என்னன்னா, அவர் பின்னாடி ஏக்கப்படுறாரா இல்ல உண்மையாலுமே அவர் மனசு குமுறல்ல இருக்கிறதா சொல்றாரா?
மனக்குமுறல்ல இருந்து அதை இங்கே கொட்டிட்டு போயிடலாமே, அதை ஏன் போய் வெளிநாட்டுல போய் குப்பை கொட்டணும்? அதாவது நீங்க வந்து சாப்பிட்றது இங்க, தூங்குறது இங்க, ஆனா வந்து நான் வந்து ஷிட் அடிக்கிறது மாத்திரம், சாரி தப்பான வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது, மலம் போறது மாத்திரம் நான் போய் அங்க போய் நான் போவேன்னா என்ன அர்த்தம்? வாந்தி எடுக்கிறது மட்டும் இந்தியாவை பத்தி வாந்தி எடுக்கிறது மட்டும் அங்க போய் அப்படி எல்லாம் கிடையாது. மனக்குமுறல் எல்லாம் கிடையாது. அவருக்கு மனக்குமுறல் எதுலன்னா, அவருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவரால் வந்து மோடியை தோற்கடிக்க முடியல. மூணு தடவை, அதாவது கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் அவருடைய வயசுல வேஸ்ட் ஆயிடுச்சு, ஆட்சிக்கு வர முடியல, பதவிக்கு வர முடியல, அந்த கடுப்புல கூட இருக்கலாம். ஆனா அவர் பின்புலத்துல இருந்து ஆள் ஏற்கிறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம ஒரு சில ஆதாரங்களை வச்சு புரிஞ்சுக்கலாம். யாரோட அவர் கிளம்பி போயிருக்காரு இன்னைக்கு யூஎஸ்க்கு போகும்போது அவர் யார் யாரெல்லாம் கூட்டிட்டு போயிருக்காரு, அங்க யாரை சந்திச்சாருன்றத லிஸ்ட் நான் அப்புறமா தரேன் உங்களுக்கு. பட் யாரை கூட்டிட்டு போயிருக்காரு அப்படின்னா, அமிர்தா சிங், முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்குடைய பொண்ணு. அவங்க வந்து part of the Open Society. Open Society யாருதுன்னு எல்லாருக்குமே தெரியும், ஜார்ஜ் சோரோஸ். ஸோ இந்த லிங்க் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஜார்ஜ் சோரோஸுக்கும் அமிர்தா சிங்குக்கும் என்ன கனெக்ஷன்னா, ஜார்ஜ் சோரோஸுடைய ஆர்கனைசேஷன்ல தான் அமிர்தா சிங் வேலை செய்யறாங்க. அந்த அமிர்தா சிங்கை கூட்டிக்கிட்டு ஒருத்தர் இங்கிருந்து யூஎஸ் போறாரு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவாரு, என்ன பேசுவார்னு எதிர்பார்க்குறீங்க? அப்படியே நாட்டை பத்தி பெருமிதமா பேசுவாரா, நாட்டை பத்தி கேவலமா பேசுவாரா? அவருடைய ஐடியாலஜி வந்து
பார்ட் ஆஃப் ஓபன் சொசைட்டியானா ஜார்ஜ் சோரோஸோட அவங்க இதுல இருக்காங்கிறீங்களா? மன்மோகன் சிங் அவர்களோட
அந்த ட்ரஸ்ட், அந்த ஆமா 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 அந்த ட்ரஸ்ட்லயே அவங்க வேலை செய்யறாங்க. அந்த ட்ரஸ்ட்லயே ஒன் ஆஃப் the member அவங்க. நீங்க போய் தேடி பாருங்க. She's she's directly connected with George Soros. Amrita Singh வந்து directly connected with George Soros. நம்ம நாட்டுல துரோகிங்களுக்கு வந்து அளவே இல்லை. இத்தனை பேர் தான் இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் தான் இருக்கிறாங்கன்னா அவங்களோட கனெக்ஷன்ஸ் நம்ம பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போனா ஏதாவது ஒண்ணு. இப்போ உள்ள இருக்காரு நம்ம கெஜ்ரிவால், அவர் ஃபோர்ட் ஃபவுண்டேஷனோட இருந்தாரா? ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் கனெக்ஷன் தானே இருந்தாரு. அங்க இருந்தானே எல்லா ட்ரஸ்ட் அவருடைய பணம் எல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. ஃபோர்ட் ஃபவுண்டேஷனுக்கும் ஜார்ஜ் சோரோஸுடைய ஓப்பன் இதுக்கும் ஃபவுண்டேஷனுக்கும் இது இருந்துச்சு இல்லையா? இல்லையா? ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷனுக்கும் கனெக்ஷன் இருந்துச்சா இல்லையா? இருந்தது. அது மாதிரி அந்த மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஒரு பின்னாடி ஒரு முடிச்சு வந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அவங்க டைரக்டா கனெக்ஷன் இருக்கு. ஸோ அவங்கள கூட்டிட்டு போறாங்க அப்படிங்கும் போது நம்ம இந்த மாதிரி இதெல்லாம் எதிர்பார்க்கறது உண்மை. அதை பார்க்கணும். இதை விட இதை விட இன்னும் அதிகமான இடத்துல வந்து அவரு மிக தரக்குறைவான கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது மனக்குமுறல்லாம் சொல்ல முடியாது. இது முழுக்க முழுக்க டார்கெட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி அதற்கான வந்து ஒரு வன்மத்தை கக்கறதுக்கு தான் அவர் வந்து யூஎஸ்ஏ போயிருக்காரு.
இல்ல, இதனால அவருக்கு என்ன லாபம் ஏற்படுது? இப்ப இங்க இருக்கிற இந்திய மக்கள் பொதுவான ஒரு ஜனம் பிஜேபி சப்போர்ட்டை சுற்றுங்க, அதை தாண்டி பாக்குறவங்களே என்ன இவர் தொடர்ந்து வந்து வெளிநாட்டுல போய் நம்ம நாட்டை பத்தி இப்படி ஒரு தரக்குறைவா பேசுறாங்களே அப்படிங்கிற ஒரு பார்வை தானே வரும். அதை தெரிஞ்சு ஏன் இப்படி பண்றாரு? அதுக்கு பின்னாடியான உள்நோக்கம் என்ன?
அவருடைய அவருடைய ஐடியா வந்து இந்திய மக்கள் கிட்ட இருக்க வேண்டிய தாக்கமோ இல்ல வந்து அவருடைய காங்கிரஸ் சப்போர்ட் இருக்கக்கூடிய தாக்கமோ கிடையாது. அவருடைய ஐடியா வந்து இந்தியாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஹவுசஸ் இருக்கு இல்லையா, அதோடைய ஸ்திரத்தன்மையை நீங்க குறைக்கணும். முக்கியமா என்ன சொல்றாங்க, நீங்க வந்து இந்தியா வந்து இந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி இருக்கு, நீங்க டேமேஜ் இதுவா சொல்லிட்டே இருந்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு எதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம்னா இந்தியா அங்கிருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வருது இல்லையா, அதுல ரொம்ப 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 ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸோ அதை வந்து இவருக்கு அதை வந்து உண்மையிலேயே ரொம்ப வலிக்குது இவருக்கு. எப் இவர் எப்படி ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை தூக்கிட்டு கோர்ட்டுக்கு போனாரோ, எப்படி ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி வேணும்னு சொன்னாரோ, அந்த மாதிரி ஹிண்டன்பர்கோட ரெண்டாவது ரிப்போர்ட்டையும் எடுத்து பேசினாரா இல்லையா? ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டு அவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரத்துக்கு பேசி ஒரு ரிப்போர்ட்டை போட்டா இருபத்தி நாலு நிமிஷத்துல வந்து காங்கிரஸ்ல இருக்கிற பல ஹேண்டில்கள் அதை வந்து ரீட்வீட் பண்ணது எப்படின்றது ஒரு பெரிய கேள்வி வந்துச்சா இல்லையா? அப்ப எல்லாரும் உள்ளுக்குள்ள ஒண்ணு வேலை செய்யறாங்க. ஸோ அவருடைய ஐடியா, rahul gandhi யோடைய ஐடியா வந்து இந்தியாவுடைய பெயரை வெளிநாட்டுகளில் கெடுக்க வேண்டும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து அவருக்கு நான் இதை பத்தி பேசுறேன் அதை பத்தி பேசுறேன். அதே மாதிரி இந்தியாவுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ், அவர் வந்து என்ன பேசுவாரு, ஐஐடி பத்தி பேசுவாரு, ஐஐஎம் பத்தி பேசுவாரு, ஆர்பிஐ பத்தி பேசுவாரு, செபிஐ பத்தி பேசுவாரு, அப்புறம் வந்து செபியோடைய சேர்மனை பத்தி பேசுவார். அந்த மாதிரி அவங்க எல்லா இடத்துலயுமே அவருடைய தாக்குதல் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்திரத்தன்மையை குறைக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனை, இப்போ எத்தனை ரிப்போர்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், கேஸ் சிலிண்டர் முத கொண்டு தூக்கிட்டு போய் ட்ரெயின் ட்ராக்ல வச்சு ட்ரெயினை கவுக்க பார்த்துட்டு இருக்கிறாங்களா இல்லையா? ஏன் அதுன்னா அதை அதன் மூலியமா நம்மளுடைய நம்மளுடைய ஒரு ஸ்திரத்தன்மையை குறைக்கணும், நம்மளுடைய பேரை வந்து கெடுக்கணுன்றதை முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இவருடைய அமெரிக்க பயணமே முழுக்க முழுக்க என்னன்னா, இந்தியா வந்து ஒரு ஆபத்தான நாடு, அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்றத மறைமுகமா சொல்றதுதான் அவருடைய வேலையை. அதனாலதான் அவர் அதை டார்கெட் பண்றாரு. அவருக்கு வந்து பிஜேபி மக்கள் என்ன நினைப்பாங்க, அமெரிக்க மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னு இல்லையா? இன்ஃபேக்ட் இவர் வந்து பேசி முடிச்சுட்டு போனப்புறம் அமெரிக்க பத்திரிகையில போடுறாங்க வந்து இவர் இந்தியால இருந்து வந்தாரா பாகிஸ்தான்ல இருந்து வந்தாரான்னு மக்களுக்கே டவுட்டா இருக்குன்னு சொல்லி ஒரு பத்திரிகையை ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. நீங்களும் அதை பார்த்திருப்பீங்க, அந்த ரிப்போர்ட்டை பார்த்திருப்பீங்க. அப்போ நம்மளுக்கு ஏற்கனவே அந்த டவுட் இருக்கு, அவர் இந்தியா இந்தியாவை ஆள ஆளா பாகிஸ்தான் ஆளான்ட்டு. இப்ப அமெரிக்கா வரைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்காரு அந்த தகவலை. அப்ப நீங்களே தெரிஞ்சுங்க, அவர் அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. அவருடைய ஐடியா வந்து இந்தியன் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸை வீக்கன் பண்ணணும், அவ்வளவுதான். வர்ற வெளிநாட்டு வருமானம், அதாவது உள்ள வெளிநாட்டு முதலீடு வருது இல்லையா, அந்த முதலீடு, டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், எஃப்டிஐ இது எல்லாத்தையுமே குறைக்கணும். ஃபாரின் ஃபாரின் ரிசர்வ்ஸை குறைக்கணும். நம்ம இன்னைக்கு வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். ஃபாரின் ரிசர்வ்ஸ் ஆகட்டும், எஃப்டிஐ ஆகட்டும், இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். அது வந்து அவங்களுக்கு உறுத்துது. அந்த ஸ்திரத்தன்மை இருந்தா நம்ம வந்து பலதை சாதிக்கலாம், பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். அதை எல்லாத்தையும் குலைக்க வேண்டும், அதெல்லாம் இது பண்ணணுன்ற ஒரு காரணத்தால் தான் அவர் உள்ள நுழைஞ்சு இந்த மாதிரி குழப்பமான கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு.
தொடர்ந்து அவங்க பின்னாடி அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து நம்மள டீஸ்டெபிலைஸ் பண்ணணும் தான் பண்றாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவங்களோட இவரும் கை கோத்திருக்காரா?
உண்மையில இருக்கும் இல்லையா? நமக்கு அந்த டவுட் வருது இல்லையா? இப்ப அவர் ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு இதை பண்றாரு அப்படின்னும் போது அந்த டவுட் வருதா இல்லையா நம்மளுக்கு? ஏன் வந்து தொடர்ந்து இந்தியன் இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவர் குறை சொல்லிக்கிட்டே வராரு? ஒண்ணு ஒரு ஹையர் லெவல்ல பாத்தீங்கன்னா இன்ஸ்டிடியூஷன்ஸை குறை சொல்றாரு, இல்லைன்னா உள்ளுக்குள்ள வந்து ஜாதியை கொண்டு கொண்டு வந்து அதை குறை சொல்றாரு, இல்லைன்னா எதையாவது ஒண்ணு. ஒரு ஒரு மாநாட்டத்திலையும் பேசும்போது, உதாரணத்துக்கு வாஷிங்டன்ல வாஷிங்டன் டிசில பேசும்போது அவர் வந்து அன்பார்ச்சுனேட்லி அவர் வந்து தெரிஞ்சு பேசுறாரா இல்ல தெரியாம பேசுறாரா இல்ல வேணும்ட்டே வந்து பிரிவினைவாதத்தை கருத்துக்கள் திணிக்கிறாரான்னு தெரியல, அவர் வந்து காலிஸ்தான் மூவ்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணி பேசிட்டார். அவர் என்ன சொல்லிட்டாரு, சீக்கியர்கள் வந்து நீங்க நீங்க உங்க நீங்க சொல்ற போராட்டத்தை வந்து நீங்க அப்படி பார்க்க கூடாது, சீக்கியர்கள் நாளைக்கு வந்து டர்பன் வச்சுக்க முடியுமா, தா தாடி வச்சுக்க முடியுமா, கையில கடா வச்சுக்க முடியுமா, குருத்வாராக்குள்ள போக முடியுமா, இந்த இதை வந்து ஒரு போராட்டமா தான் நீங்க அப்படிதான் பார்க்கணும், அந்த சுதந்திரத்துக்காக தான் அவங்க போராடுறாங்கன்னு சொல்லிட்டார். அப்போ அவர் வந்து அந்த சீக்கிய மதவாத போராட்டமான காலிஸ்தான் பிரிவினை இதை வந்து சைலண்டா, அதாவது திசை திருப்பி நம்ம பக்கமா அந்த இந்த பக்கமா ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஒயிட் வாஷ் பண்ணி உள்ள கொண்டு வர முயற்சி பண்றாரு. இது ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் இன்ஃபேக்ட் இங்கேயே வந்து சீக்கிய ஆர்கனைசேஷன்ஸ் வந்து அவருக்கு எதிராக அறிக்கை விட்டுருக்காங்க. மத்திய மத்திய அமைச்சர் பூரி அவர் வந்து வழக்கே போடுறான்னு மிரட்டியிருக்காரு. இன்ஃபேக்ட் அவர் வந்து பயங்கர கடுப்புல வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்காங்க, இதெல்லாம் ரொம்ப தவறு, எந்த அதாவது எந்த சீக்கிய மதத்து ஆட்கள் மூவாயிரம் பேரை வந்து நீங்க கொன்னீங்களோ உங்களுக்கு வந்து என்ன அருகதை இருக்கு அவங்கள பத்தி பேசுறதுக்குன்னு அவர் அந்த கேள்வியிலும் கேட்டிருக்காரு. சோ பிரிவினைவாத தக இது வந்து கருத்துக்களை வந்து அவர் எப்படி சொல்ல வர்றாருன்னா, அவருடைய ஐடியா வந்து இந்தியாவை ஒரு அன்செட்டில்டு ஸ்டேட், எப்பவுமே பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி வெளியில ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸை டார்கெட் பண்றதும் அதனால தான் முக்கியமான காரணம். இன்ஸ்டிடியூஷன்ஸ் டார்கெட் பண்றதும் அதுதான் ஒரு காரணம். ஹையர் லெவல் நம்ம பார்த்தோம்னா ஓகே இந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி இருக்கு, பட் அவர் இவர் தெரிஞ்சுதான் பண்றாருன்னா கண்டிப்பா தெரிஞ்சுதான் பண்றாரு. அதுக்கு ஒரு உதாரணமும் நான் சொல்றேன். இன்னைக்கு வந்து நம்ம பல இடத்துல சீனாவை பின்னுக்கு தள்ளிட்டோம். பல இடத்துல, அதாவது ஆன் பேப்பர்லாம் பார்த்தாலும் சரி, இந்த டேட்டா வைஸ்லையும் பார்த்தாலும் பல இடத்துல சீனாவை பின்னுக்கு தள்ளிட்டோம். ஆனா வந்து நம்ம என்ன ஒரு சில பேர் இப்படி இன்னைக்கும் என்ன பண்ணுவாங்க, என்ன எழுதுவாங்க அப்படின்னா, நம்ம சீனாவோட ஐம்பது வருஷம் பின்னாடி இருக்கிறோம், இன்னும் நம்ம அங்க தொடவே இல்லை அப்படின்னு எழுதிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. பட் வெப்பன்ஸ் மேனுஃபேக்சர், அதே மாதிரி கொஞ்சம் அந்த பார்டர் செக்யூரிட்டி, இந்த மாதிரி ஒரு சில ஏரியாங்கள்லாம் நம்ம எங்கெல்லாம் வீக்கா இருந்தோமோ நம்ம வந்து இன்னைக்கு அந்த இடத்துல எல்லாம் சீனாவை பின்னுக்கு தள்ளி வந்துட்டோம். கிட்டத்தட்ட அவங்களுடைய பல இடத்துல அவங்களுடைய ஆதிக்கத்தை உடைச்சு நம்ம உள்ள நுழைஞ்சிருக்கிறோம். அப்போ இன்னைக்கு வந்து rahul gandhi மாதிரி ஆட்கள் வந்து யாரை சப்போர்ட் பண்றாங்க? இந்தியாவை சப்போர்ட் பண்றாங்களா, சீனாவை சப்போர்ட் பண்றாங்களா? இங்க பாத்தீங்கன்னா கண்ணை மூடி அவர் சீனாவை தான் சப்போர்ட் பண்றாரு. அவருக்கு இந்தியாவோட ஸ்திரத்தன்மையை உடைக்க வேண்டிய அவசியம் என்னன்னா, எங்கெல்லாம் அவருக்கு அவருக்கு வந்து நம்ம முன்னாடி வர்றோம் அப்படின்னு அவர் நினைச்சாருன்னா அங்கெல்லாம் வந்து அவர் சீனாவை முன்னிறுத்துவதற்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணுவார். நம்மளை பத்திய தவறான கருத்துக்களை சொல்லுவாரு. உடனே வந்து அது அது யாருக்கு வந்து சாதகமா அமையுதுன்னு பாத்தீங்கன்னா சீனாவுக்கு மட்டும்தான், வேற எந்த இதுக்கும் கிடையாது. சீனாவுக்கு மட்டும்தான் அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏஜென்ட்டா அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு.
அடுத்தது இன்னொரு ஒரு சர்ச்சை, நீங்க எப்படி அவர் கூட்டிட்டு போன யாரு அப்படின்னு ஒரு இது சொன்னீங்களோ, இன்னொன்னு சமூக வலைதளங்களை பார்த்திருப்போம், அவர் சந்தித்த இன்னொரு நபர், இத்தனைக்கும் ரவுண்டு போட்டே காமிக்கிறாங்க, அதுல ஒரு பெண் அவர்கள் கிளான் ஹோமர் அவரை வந்து சந்திச்சிருக்காங்கன்னு. யார் அவங்க, ஏன் அவரு அந்த சந்திப்பு நிகழ்ந்தது, எந்த அளவுக்கு அந்த அம்மையார் வந்து நம்மளோட பாரத தேசத்துக்கு எதிரானவங்க?
இலான் ஓமர் வந்து சிரியால இருந்து அமெரிக்காவுக்கு மூவ் ஆனாங்க. ஒபாமா பீரியட்ல அவங்கள வந்து ஒரு செனட்டுக்கு மூவ் பண்ணி அவங்கள வந்து ஒரு சிறப்பு இதுல இது பண்ணி அவங்கள வந்து ஜெயிக்க வச்சாங்க. ஜெயிக்க வச்சது மாத்திரம் இல்லாம அவங்கள வந்து ஒரு முக்கியமான ஒரு பதவியில உட்கார வச்சாங்க. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய, அதாவது நம்ம ஊர்ல வந்து பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்குன்னு ஒரு மினிஸ்டர் இருப்பாங்க இல்லையா, பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் மினிஸ்டர் இந்த மாதிரி, அந்த மாதிரி ஒரு குழு அங்க இருக்கு. அவங்க அவங்க எப்படின்னா கான்ஸ்டியூஷன்ல வந்து கரெக்ஷன்ஸ் கொண்டு வரலாம், வேற மற்ற நாடுகளோட பேசுறதுக்கு, மற்ற நாடுகளுக்கு போய் விசிட் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து நம்மளை அமெரிக்காவை பத்தி பேசுறதுக்கோ இல்ல அந்த நாடுகளை பத்தி ரிப்போர்ட் அமெரிக்கா கொடுக்கறதுக்கோ அந்த மாதிரி சுதந்திரம் எல்லாம் அவங்களுக்கு ஃபுல் சுதந்திரம் கொடுத்து வச்சிருந்தாங்க அந்த அம்மாவை. அது நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்கு அவங்க மேல. அவங்க வந்த நாள்ல இருந்து அவங்க ஆனா அவங்க பேசுற கருத்துக்கள் பூராவுமே ரொம்ப ரொம்ப மதம் சார்ந்தவையா இருக்கும். அது முக்கியமா அவங்க மதம் சார்ந்தமா இருக்கும். அந்த மாதிரி முஸ்லீம், அது வேற சிரியால இருந்து வந்த ஒரு ஹார்ட் கோர் முஸ்லீம். அவங்க வந்து நல்ல ஒரு பீக்கான ஒரு டைம்ல வந்து இந்தியா பாகிஸ்தானுடைய ரிலேஷன்ஷிப் ரொம்ப மோசமா இருந்த ஒரு டைம் அது. இன்ஃபேக்ட் நம்ம அதுக்கு முன்னாடி தான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எல்லாம் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து டெரரிஸ்ட் அட்டாக் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அவங்க திடீர்னு வந்து எந்த வித முன்னறிவிப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பாதகமா இருக்குமா சாதகமா இருக்குமா எதை பத்தியுமே யோசிக்காம அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேரடியா வந்து பாகிஸ்தானுக்கு போய் இறங்கிட்டாங்க. பாகிஸ்தான்ல போய் இறங்கி அங்க ஐஎஸ்ஐ கூட எல்லாம் மீட்டிங் போனாங்க, எல்லாரோடையும் மீட் பண்ணாங்க, எல்லா பிரிவினைவாத தலைவர்களையும் மீட் பண்ணாங்க. அதோட நேரா வந்து அவங்க பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கே வந்தாங்க. காஷ்மீருக்குள்ளேயும் வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளேயும் வந்து அங்க இதெல்லாம் எடுத்து அங்கெல்லாம் எடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, திருப்பி அங்க போனாங்க. யூஎஸ்க்கு போயிட்டு அவங்க போன உடனே அங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு சட்ட மசோதாவை வந்து கொண்டு தாக்கல் பண்ணாங்க. அங்க அவங்களுடைய இதுல வந்து ஒரு சட்ட மசோதாவை தாக்கல் பண்ணாங்க. அந்த சட்ட மசோதால வந்து எப்படின்னா, இந்தியாவுல மைனாரிட்டிஸ் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிறாங்க, அதனால அமெரிக்கா வந்து உடனடியா தலையிட்டு அந்த ஆஹ் சிறுபான்மையினருக்கு நல்ல இதுவும் கிடைக்கிறதுக்கு, எல்லா நலனும் கிடைக்கிறதுக்கு தலையிட வேணும்னு சொல்லி ஒரு தா மசோதா தாக்கல் பண்ணாங்க. அது வந்து ரொம்ப பெரிய விஷயமாச்சு. அந்த மசோதா வந்து பாஸ் ஆகலை. இது வந்து அவங்களுடைய கட்சிக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கே கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்தது. ஏன்னா இது அவங்களுக்கு தெரியும் இது எந்த இடத்துல பின்னாடி போய் வெடிக்கும்னு. இது வந்து இவங்க உடனடியாக, அதாவது பாகிஸ்தானுக்கு வந்துட்டு போய் உடனே வந்து அந்த மசோதா தாக்கல் பண்ணதா எல்லாருக்குமே வந்து எல்லாரும் யோசிச்சாங்க, ஏன் உடனே தாக்கல் பண்ணணும் அப்படின்ட்டு. இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, காஷ்மீர்ல வந்து ரொம்ப மைனாரிட்டிஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி தெரியாது காஷ்மீர்ல மைனாரிட்டிஸ் யாருன்னு. அது என்ன நினைச்சு அதை தாக்கல் பண்ணாங்கன்னு தெரியல. காஷ்மீர்ல மைனாரிட்டிஸ் வந்து ஹிந்துஸ், அவங்க தெரியாம தாக்கல் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இதெல்லாம் ஆனப்புறம் அதுக்கப்புறம் வந்து இவர் பிரசிடென்டா வந்து ட்ரம்ப் வந்தப்போ இவங்களை வந்து அந்த பதவியிலிருந்து விலக்கிட்டாங்க. இன்ஃபேக்ட் அந்த பதவியிலிருந்து விலக்கிறதுக்காக ஒரு என் ஒரு கமிஷனை போட்டு அந்த கமிஷன் ஃபுல்லா விசாரிச்சு இவங்க செய்த நிறைய தவறுகள், இவங்க என்ன மாதிரி இதெல்லாம் பண்ணாங்க, இது இந்த விசாரணையே வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, இவன் இந்த அம்மா வந்து இஸ்ரேலுக்கு எதிராக ரொம்ப காட்டமான ஒரு சில அறிக்கைகளை விட்டாங்க. இது வந்து ரொம்ப மனித குலத்துக்கே கேடான நாடு அப்படி இப்படின்னு ரொம்ப கேவலமா ஒரு அறிக்கையெல்லாம் விட்டாங்க. அப்புறம் அமெரிக்கால வந்து ஒரு இது பாஸ் பண்ணி கமிஷன் செனேட்ல வந்து இவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணி இவங்க மேல வந்து என்கொயரி வச்சு எல்லாத்தையும் பண்ணி அந்த முக்கியமான கமிட்டியில மெம்பரா இருந்தாங்க இல்லையா, அந்த கமிட்டியை விட்டு அவங்கள தூக்கிட்டாங்க. அவங்க இன்னைக்கும் செனேட் மெம்பர் தான், ஆனா அந்த சிறப்பு பதவி ஒண்ணு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை தூக்கியாச்சு. இப்போ அவங்க அதுல இல்லை. இவங்க வந்து பாகிஸ்தான் போனாங்க இல்லையா, எல்லாம் இதெல்லாம் மீட் பண்ணாங்க, எல்லாம் வந்தாங்க இல்லையா. இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க பங்களாதேஷில் நடந்த இந்துக்களை பத்தி ஒரே ஒரு வார்த்தை கூட பேசல, சரிங்களா? இந்துக்கள் மேல் நடந்த தாக்குதல், இந்துக்கள் மேல் நடந்த அதாவது பாலியல் வன்முறைகள், கொலைகள், இதுல எதை பத்தியுமே அவங்க பேசவே இல்லை, வன்முறை எதை பத்தியுமே பேசல. பாகிஸ்தானில் இருக்கிற இந்துக்களுக்கு மீது நடந்த தாக்குதலை பத்தியும் அவங்க பேசல, ஆப்கானிஸ்தானில் இருந்த இந்துக்கள் மீது நடந்த தாக்குதலை பத்தியும் எதுவும் பேசல. சோ அந்த மாதிரி பயங்கரமா அவங்களுடைய மைண்ட் செட் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட். அந்த மாதிரி ஒரு பர்சனை வந்து நம்ம rahul gandhi மீட் பண்ணியிருக்காரு, கூப்பிட்டு பேசியிருக்காரு. இலான் உமரை கூப்பிட்டு அவங்க ஒரு மீட்டிங் போட்டு, அதுதான் நீங்க இந்த பார்த்துருப்பீங்க படத்துல எல்லாத்தையும் அவங்க மூஞ்சில ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி. ஏன்னா Ilhan Omar is one of the dangerous person. இப்ப நம்ம ஊர்ல கரெக்டா சொல்லணும்னா அவங்களுக்கு ஈக்குவலாட்டா யாரும் இல்லை, அந்த அளவுக்கு பேசல. பட் நீங்க வந்து சபா நக்வி, நம்ம ஒரு ஒரு பத்திரிகையாளர்ன்ற பேர்ல இங்க இருப்பாங்க, அவங்க விதைக்கிறது பூராவுமே அர்ஃபா கானும், இவங்க எல்லாருமே வேலையே என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா உடனே ஒன்னே அதை வந்து இஸ்லாமுக்கும் மோடிக்கும் கனெக்ஷன் போட்டு ஒரு நியூஸ் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த லேடி வந்து இதுதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவ்வளவு கான்ட்ரவர்ஷியலான ஒரு லீடரை வந்து முக்கியமா அவங்க மேல வைக்கப்பட்ட இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அவங்க வந்து முழுக்க முழுக்க ஐசிஸ் உடைய ஐடியாலஜியை அவங்க வந்து இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்த்தாங்க அப்படின்னு. குடும்பம் she was supporting Sharia law.
இவங்க இன்னைக்கும் நீங்க ஷரியா லா பத்தி பேசுனீங்கன்னா அது நல்லதுதான் அப்படின்னு பேசுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் அவங்க, அந்த மாதிரி ஒரு இது. ஸோ அந்த மாதிரி ஐசிஸ் உடைய நேரடி தொடர்பு இருக்குன்னே பல கம்ப்ளைண்ட். இன்ஃபேக்ட் ட்ரம்ப்போடைய ரூல்ல வந்து இவங்க ஐசிஸ் உடைய தொடர்புல இருந்தாங்கன்ற அளவுக்கு கம்ப்ளைண்ட்லாம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியான ஆளை தான் வந்து rahul gandhi அங்க மீட் பண்ணியிருக்காரு. அப்போ அவருடைய ஐடியாலஜி என்ன? மைனாரிட்டிஸ் மேல அட்டாக் பண்ண யாரை பத்தியும் கவலை கிடையாது. rahul gandhi பங்களாதேஷை பத்தி பேசவே கிடையாது, பாகிஸ்தான் நடக்கிற இந்துஸை பத்தி பேசவே கிடையாது, ஆப்கானிஸ்தான் பத்தி பேசவே கிடையாது. அவர் என்ன இப்ப தீவிரவாதமா அடுத்து வந்து ஐசிஸுக்கு சப்போர்ட்டா ஒரு அறிக்கை மட்டும் தான் விடல, அதையும் விட்டாலும் விட்டுருவாருன்னு நினைக்கிறேன் அவரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவர் வந்து ஏதோ அவருடைய ஐடியா என்ன தெரியுமா? நீங்க ஐடியா, அவருடைய ஐடியா வந்து அவர் லீடர் ஆஃப் அப்போசிஷன்ன்றதை விட லீடர் ஆஃப் பார்ட்டிஷன் மாதிரி பேசிட்டு இருக்காரு. எங்க போனாலும் எப்படியெல்லாம் நாட்டை வந்து பிரிச்சு துண்டாடலாம், திரும்ப திரும்ப சொல்றது union of states, union of states, Bharat is union of states. திரும்ப திரும்ப அதுதான் ஏற்கனவே கான்ஸ்டியூஷன் இருக்கு, யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான் இல்லைன்னு சொல்ல. அதுக்காக வந்து ஃபெடரல் கவர்மெண்ட்னு ஒண்ணு இருக்கு, அந்த ஃபெடரல் கவர்மெண்ட் கீழே தான் ஸ்டேட்ஸ் எல்லாம் வருது. அதை பத்தி எல்லாம் பேசவே மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் மொழி வாரியா எப்படி பிரிக்கலாம், ஜாதி வாரியா எப்படி பிரிக்கலாம், இப்படி பிரச்சனை பண்ணி பிரச்சனை பண்ணி எல்லாரையும் பிரிச்சு பிரிச்சு தாங்க எப்படியாவது பதவிக்கு வரணும், பதவிக்கு வந்தா அதை வந்து அனுபவிக்கணும், அதுதான் அவங்களோட ஐடியாவுடைய. சோ இதுல வந்து இவர் இலான் உமாரை சந்திச்சது எப்படின்னா, அவங்க கிட்ட இவருடைய ஐடியாவை கொடுக்கறதும், அவங்க கிட்ட இவங்க ஐடியா ஐடியா வந்து ஷேர் பண்ணிக்கிறது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, பிரிவினைவாதம், நாட்டை பிரிச்சு ஆள்றது எப்படி, இதெல்லாம் வந்து இன்னும் அதிகமான ஐடியாஸை உள்ள கொண்டு வந்து சேர்த்து ஒரு ஒரு வழியா நாட்டை வந்து எப்படியெல்லாம் என்ன நாசப்படுத்த முடியுமோ எல்லாத்தையும் பண்ணலாம்னு அவர் பார்த்துட்டு இருக்காரு.
இன்னொன்னு, இது எதர்ச்சியா நடந்ததா இல்ல பிளான் பண்ணி நடந்ததா அப்படின்னு நீங்க தான் சொல்லணும். எப்படி rahul gandhi அவர்கள் யூஎஸ் போயிருக்காரோ அதே மாதிரி அதே யூஎஸ்ல நம்மளோட முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் அங்கதான் இருக்காங்க. டி கே சிவகுமார் கர்நாடகாவோட துணை முதல்வர், கமல் ஹாசன் தெலுங்கானா சிஎம் ரேவந்த் ரெட்டி அவர்கள் எல்லாமே யூஎஸ்ல இருக்காங்க. அவங்களுக்கான சந்திப்பு ஏதாவது நடக்க ஏற்பாடு இருக்கா? கமலா ஹாரிஸ் அவர்களை சந்திக்கிறதா டி கே சிவகுமார் அவர்களோட செய்தி வருது. இது எப்படி எதர்ச்சியா நடக்குதா இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு அஜெண்டா இருக்கா?
இல்ல எதாச்சியெல்லாம் கிடையாது, எல்லாமே பிளான்டு தான். இது இந்த நியூஸ் எப்படி வந்துச்சுன்னு சொன்னா, டேலஸ்ல வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க rahul gandhiக்காக. அந்த டேலஸ்ல தான் அவர் வந்து நிறைய கான்ட்ரவர்ஷியலான கருத்துக்கள் பேசியிருக்காரு. நான் அந்த கருத்துக்களுடைய இதை வந்து கொஞ்சம் உங்களுக்கு கொடுக்குறேன், உங்க ஐடியா என்னென்ன பேசியிருக்காருன்ற ஐடியா தர்றேன். டேலஸ் வந்து அரேஞ்ச் பண்ணது, டேலஸ்ல வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ணது பாத்தீங்கன்னா நம்ம ரேவந்த் ரெட்டி. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ரேவந்த் ரெட்டி அங்க வந்து ஒரு அவங்க வந்து ஒர்க் பண்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்டர்நேஷனல் காங்கிரஸ் ஒன்று இருக்கு, அங்க வந்து இன்டர்நேஷனல் ஓவர்சீஸ் காங்கிரஸ், அங்க அவங்க ஒரு காங்கிரஸ் கம்மி, அதாவது அவங்களுடைய அயலக அணின் மாதிரி வச்சுக்கலாம். அவங்க கூட ஒர்க் பண்ணி அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, மெஜாரிட்டி வந்து டேலஸ்ல தெலுங்கு ஸ்பீக்கிங் பீப்புள் ஜாஸ்தி.
தெலுங்கு ஸ்பீக்கிங் பீப்புள் ஜாஸ்தி. ஸோ அந்த அங்க வந்து அசோசியேஷன் மூலியமா ரேவந்த் ரெட்டி அங்க டிராவல் பண்ணி தெலுங்கு பீப்புள் எல்லாம் மீட் பண்ணி அவங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காரு. அவங்கள வச்சு அந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. மோரார்லெஸ் நம்ம ஊர்ல வட்டம் மாவட்டம் இது மாதிரி ஆட்கள் எல்லாம் லாரியில ஆளை பிடிச்சி கூட்டு போற வேலைகளை செய்யறதுக்கு தான் இவங்க எல்லாருமே அங்க போயிருக்காங்க. அவங்க அவங்க மொழி வாரியா அவங்க அவங்க மாநிலத்து பீப்புளை கூட்டு வர்றதுக்கு. டி கே சிவகுமார் போனார்னா அவர் கன்னடா அசோசியேஷன்ல இருந்து ஆளை கூட்டு வருவார். ரேவந்த் ரெட்டி தெலுங்கானா மக்கள், ஹைதராபாத்ல இருந்து போனவங்க, தெலுங்கானா மக்கள், தெலுங்கு பேசுறவங்க, அவங்களெல்லாம் கூட்டு வருவார். முதல்வர் ஸ்டாலின் அநேகமா தமிழ் அங்க ஒரு தமிழ் சங்கத்தை வச்சு அவங்கள வந்து கூட்டு வருவார். ஸோ இப்ப இந்த மாதிரி ராகுல் காந்தியை ப்ரமோட் பண்றதுக்கு இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஏஜென்ட் மாதிரி அங்க போய் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் வேலை. இதுல என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மீட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி, அதாவது இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸ் வந்து இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா, விவேக் ராமசாமி உங்களுக்கு ஒருத்தர் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். விவேக் ராமசாமின்னு யூஎஸ்ல செனட்ல பாதை இது பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வந்து இதை பத்தி சொல்லிட்டாரு.
அவர் கூட பின் வாங்கிட்டாரு அந்த தேர்தல் இதுல இருந்து.
ஆமா, இருந்து பின் வாங்கிட்டாரு. பட் அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு, இது வந்து முழுக்க முழுக்க காங்கிரஸ் டெமோக்ராட்ஸ் இவங்கெல்லாம் வந்து சே இது வந்து சேர்ந்து இந்த மீட்டிங் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க, இது வந்து ஒரு பாப்புலாரிட்டி பேசிஸ்ல இது பண்ணிட்டே வர்றாங்க. ஏன்னா இது வந்து என்னன்னா, அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மீட்டிங் மூலமா வந்து அவங்க என்ன சொல்றாங்க, பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை முன்வைத்து, முக்கியமா மொழி வாரியா. அவர் வந்து இன்னொரு விஷயம் நீங்க வந்தீங்கன்னா, rahul gandhi அங்க போய் பேசும்போது எல்லா லாங்குவேஜ் பத்தி பேச, அந்த லாங்குவேஜ் பேரியரு, ஒருத்தருக்கு ஒருத்தர் லாங்குவேஜ் எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிலாம் பேசுவாரு. இந்தியாவில் இருக்கிற மற்ற லாங்குவேஜ் பத்தி எல்லாம் பேசல. அவர் பேசுனது Tamil, Telugu, Kannada, Malayalam, because is from Wayanad. இந்த நாலு லாங்குவேஜ் பத்தி மட்டும் தான் பேசினார். இன்னும் ஒரு அதாவது இந்தியாவில வேற எந்த லாங்குவேஜுமே இல்லையா நினைக்கிறேன்னு தெரியல, அவருக்கு ஒரு வேளை தெரியலையா என்னன்னு தெரியல. ஸோ அவர் அதனால அது பாத்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு இதுதான். ஸோ இது என்ன ஆச்சு அப்படின்னா, இவர் அங்க வந்து மைனாரிட்டி ரைட்ஸை பத்தி பேசுறாரு, நார்த் சவுத் டிவைட் பத்தி பேசுறாரு. அவரோட ஐடியா வந்து எப்படின்னா, பிரேக் இந்தியா, வேற எந்த ஐடியாவுமே கிடையாது. ஸோ இப்போ இப்போ நீங்க இந்த டார்கெட்டை நீங்க பாருங்க, இந்த நாலு மாநிலத்துடைய, அதாவது மூணு மாநிலத்துடைய முதல்வர், ஒரு துணை முதல்வர், டி கே சிவகுமார் துணை முதல்வர் தானே. டி கே சிவகுமார் வந்து நல்ல பாப்புலரான ஆளு. டி கே சிவகுமார் வந்து திடீர்னு நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்க்க ஈர்க்க போறேன்னு போக முடியாது, ஏன்னா இப்ப சீஃப் மினிஸ்டர் இருக்கார். அப்ப என்ன பண்ணாங்க இவங்கன்னா, கமலா ஹாரிஸ் இன்வைட் பண்ண மாதிரி ஒரு செட்டப் பண்ணிட்டாங்க டி கே சிவகுமாரை மாத்திரம். இதே கமலா ஹாரிஸ் வந்து ஸ்டாலினையோ ரேவந்த் ரெட்டியையோ கூப்பிடல. ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்க இவர் வந்து டி கே சிவகுமார் வந்து கமலா ஹாரிஸ் கூப்பிடுற மாதிரி அங்க போயிட்டு, பட் நீங்க குறிப்பிட்டு நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய மீட்டிங் இப்போ அரேஞ்ச் பண்ற எல்லா மீட்டிங்குமே அந்தந்த ஸ்டேட்டு அந்தந்த லாங்குவேஜ் அவங்களோட இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. மோரார்லஸ் இவருடைய மீட்டிங் எல்லாமே ரொம்ப ஃபிசில் அவுட் ஆயிட்டு இருக்கு. முன்ன மாதிரி பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பயங்கர ஃபயர் பிராண்டாலாம் இவரால் பேச முடியல. ஏன்னா டேலஸ்ல அந்த இந்தியன் ஓவர்சீஸ் கான் அந்த ஓவர்சீஸ் காங்கிரஸ் வந்தாங்களா, அவங்க மக்களே வந்து ரொம்ப வெறுத்து போய் என்னது ஒண்ணுமே இல்லை மீட்டிங்ல ரொம்ப சரியாவே பேசலன்ற மாதிரி நிறைய ஃபீட்பேக் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் அங்க இருக்கிற ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல போட்ட இது எப்படின்னா, டுவெண்ட்டி மினிட்ஸ்ல பீப்புள் ஸ்டார்ட் வாக்கிங் அவுட். இவர் பேச ஆரம்பிச்ச இருபது நிமிஷத்துல எல்லாரும் எழுந்து வெளியே போயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கடுப்பா ஏதாவது எந்த இதுவும் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவா பேசல, எல்லாமே முழுக்க முழுக்க டிஸ்ட்ரக்டிவா பேசிட்டு இருந்தாரு. ஸோ அந்த பட்சத்துல பாத்தீங்கன்னா இப்ப இவங்க எல்லாருமே அங்க இருக்கிறது வந்து கோஇன்சிடென்ஸ் கிடையாது, எல்லாமே பிளான்டு தான். ஏன்னா நம்மளுக்கு தெரியுமே அரசியலை பொறுத்த வரைக்கும் கோஇன்சிடென்ஸ் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாமே பக்காவா பிளான். இவங்க எல்லாருமே அங்கதான் போயிட்டு இவங்க வேலையே வந்து இப்ப பாத்தீங்கன்னா அந்த மீட்டிங்குக்கு ஏதாவது ஒண்ணு ஏற்பாடு பண்ணி ஆகணும், அதுதான் அவங்க பண்ணிருக்காங்க.
காணொலியில இறுதியான கேள்வியா, நரசிம்மராவ் அவர்கள் பிரதமரா இருக்கிறப்ப எதிர்கட்சியா இருந்த வாஜ்பாய் அவர்களை வந்து இதே யூஎஸ்க்கு வந்து பேசுறதுக்கு அனுப்பியிருந்தாரு. அந்த அளவுக்கு அஹ் எதிர்கட்சியா இருந்தாலும் ஒரு நம்பிக்கை உரியதா அனுப்பி அங்க வந்து நம்ம பாரதத்தை பத்தி பெருமையா பேசிட்டு வந்தாரு வாஜ்பாய் அவர்கள். பட் இப்ப இவர் அஹ் எதிர்கட்சி தலைவரா இருக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்திருப்போம், அப்பயும் வந்து பிரிவினை தான் பேசிட்டு இருந்தாரு. இப்ப எதிர்கட்சி பொறுப்பான தலைவரா ஆன பிறகும் தொடர்ந்து இதே மாதிரிதான் பேசிட்டு இருக்காரு. இதை எதிர்த்து மத்திய அரசு எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியாதா? ஏன்னா ஒரு நாட்டை பத்தி இங்க இல்லாம ஒரு வெளிநாட்டுல போய் தொடர்ந்து ஆஹ் ஒரு அவமானக்குரியதா பேசினால மத்திய அரசு எதுவுமே நடவடிக்கை எடுக்க முடியாதா?
இல்ல, இது வந்து மத்திய அரசு வந்து நடவடிக்கை எடுக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்னேன் இல்லையா, இப்போ அமைச்சர் பூரி வந்து சீக்கியர்கள் சார்பாக தான் வந்து வழக்கு போடுறேன்னு சொல்லி மத்திய அரசு சார்பாக வழக்கு போடுறேன்னு சொல்லலை. என்ன காரணம் அப்படின்னா இது வந்து ஒரு வழக்கமா செஞ்சுட்டு இருக்கிறது தான். ஏன்னா இவங்களுக்கு வந்து என்னதான் வந்து இவங்க பதினஞ்சு வருஷம் ஆட்சியில இருந்தாலும் இல்லாட்டிலும் இவங்களுக்கு வந்து சட்டத்தில் இருக்கிற ஓட்டைகள் அத்தனையும் அத்துப்படி. ஸோ ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் அப்படின்ற ஒரு ஒரு இதை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு தெரியும் இந்த கேஸ் எங்கன்னா போட்டா போய் நேராக போய் சுப்ரீம் கோர்ட்ல போய் நிற்கும், சுப்ரீம் கோர்ட்ல போய் நின்னா சுப்ரீம் கோர்ட்ல நடக்கும்ன்றது அவங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? இது பேச்சுரிமை அப்படின்றத பொறுத்து தான் வந்து இவங்க எடுத்த உடனே அந்த டார்கெட்டை அப்படியே திருப்பிடுவாங்க. இந்த பக்கம் திருப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, இது வந்து எங்களுக்கு பேச்சுக்கு வந்து பேச்சு உரிமைக்கு தடை போடுகிறார் மோடி அப்படின்னு கொண்டு போயிடுவாங்க. இது இயக்கங்கள் வாரியா போட வேண்டிய வழக்கு. உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு தமிழ் பேசுறவங்க வந்து இதனால வந்து அஃபெக்ட் ஆயிருக்காங்க, இல்ல தெலுங்கு பேசுறவங்க வந்து அஃபெக்ட் ஆயிருக்காங்க, இல்ல ஒரு குறிப்பிட்ட இவங்க வந்து அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்க தான் வந்து ஒரு இயக்க வாரியா வந்து வழக்கு போடலாம். வழக்கு போடாமலாம் இருக்க முடியாது, விளக்கம் கேட்டு வழக்கு போடலாம். இப்போ இவர் வந்து காந்தி கொலையில ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் இணைச்சு பேசுறாரு. அப்போ வந்து மத்திய அரசா வழக்கு போட்டது? அந்த தவறுன்றது எத்தனை கோடி மக்களுக்கு தெரியும்? காந்தியோடைய கொலைக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சம்பந்தம் இல்லைன்னு எத்தனையோ கோடி மக்களுக்கு தெரியும். அத்தனை பேருமா கோர்ட்டுக்கு போனாங்க? போகல. இல்ல, ஆர்எஸ்எஸ் தானே கோர்ட்டுக்கு போச்சு.
ஆர்எஸ்எஸ் கோர்ட்டுக்கு போனதால இவர் ஏறி போய் மன்னிப்பு கேட்டு வந்துட்டாரு. அப்படி எழுதி கொடுத்து வந்தாரா இல்லையா? மன்னிப்பு கேட்டு எழுதி கொடுத்துட்டு வந்தாரா இல்லையா? அது போல இயக்கங்கள் தான் இதுக்கு வந்து முடிவெடுக்கணுமே ஒழிய மத்திய அரசு இதுக்கு முடிவெடுக்க முடியாது. எப்படி எடுக்க முடியும்? இவர் வந்து வெளிநாட்டுல போய் பேசுறாரு அப்படின்னா அது வந்து உங்களை பாதிக்குது அப்படின்னா நீங்க வந்து வழக்கு தான் போட முடியும். பட் மத்திய அரசு இதை வந்து பண்ண முடியாது. இது அது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அவருக்கு புரியாது. நீங்க முதல்ல இது வந்து ஒரு தவறான ஒப்பீடு. வாஜ்பாயை கொண்டாந்து rahul gandhiயோட ஒப்பீடு போடுறோம், அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு ஒப்பீடு. வாஜ்பாய்க்கு இருக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் சரி இதுவும் சரி, அவர் வந்து நரசிம்மராவ் அனுப்பும் போதா போனார், அதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி கூட தான் அனுப்பிச்சிருக்காங்க அவரை. இந்திரா காந்தி பீரியட்லயும் போயிருக்காரு. அப்போ வந்து அமெரிக்காவில எல்லாருமே கேட்டாங்க, என்ன மாதிரி ஜனநாயகம் இது, உங்களுக்கு எதிர்கட்சி தலைவர் வந்து பேசுறதுக்கு அனுப்பியிருக்காங்கன்னு கேட்டாங்க, வாஜ்பாயே கேட்டாங்க. அப்போ அவரு எவ்வளவு சாதுர்ணியமா பதில் சொன்னாரு. நான் இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கலாம், நாளைக்கு ஆளுங்கட்சியா இருக்கலாம், நான் எங்களுக்கு இந்தியான்றது ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அந்த மாதிரி பதில நீங்க வந்து rahul gandhi கிட்ட எதிர்பார்க்க முடியுமா? இல்ல அந்த மாதிரி ஒரு முதிர்ச்சியை தான் rahul gandhi கிட்ட எதிர்பார்க்க முடியுமா? அரசியல் வந்து அடித்தளத்திலிருந்து வந்தவங்களுக்கும் ஒரு குடும்ப அரசியலா மேல வந்தவங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து நாட்டுடைய பெருமை, பாரம்பரியம் இதெல்லாம் எதுவும் தெரியாது. அவங்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இன்னைக்கு நம்ம ஆட்சியில இல்லை, எப்படி ஆட்சிக்கு வரணும், அதுல என்னென்ன மாதிரி குளறுபடிகளை கொண்டு வர முடியும், ஜாதியை பத்தி பேசணும், இன்னும் வேற ஏதாவது இருந்தாங்கன்னு பேசணும், ஓபிசியை பத்தி பேசணும், ஆஹ் நாளைக்கு வந்து ஏதோ ஒரு இதுல வந்து கொண்டாந்து ஆஹ் எனக்கு வந்து இந்த இதுல வந்து இவ்வளவு ஓபிசி இல்லை, இவ்வளவு எஸ்சி எஸ்டி இல்லை அப்படின்னு உங்க நாங்க வந்து ஜாதி இது வந்து கணக்கெடுப்பு நடத்துவோம். உங்க ஆட்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கிற மாநிலத்துல நடக்கலாமே, ஏன் நடத்தாம இருக்கிறீங்க? கர்நாடகா நடத்துங்க, இமாச்சல் பிரதேஷ் நடத்துங்க. ஒரு ரெண்டு மாநிலத்துல நீங்க ஆட்சிக்கு வந்த கொஞ்ச நாள்லயே வந்து பணம் பணம் இல்லைன்னு சொல்லி சம்பளமும் கொடுக்கல, பென்ஷனும் கொடுக்கல, அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் நீங்க இருக்கிறீங்க. ஸோ rahul gandhi வந்து நம்ம வேற எதுவும் நீங்க எதிர்பார்க்க முடியாதுங்க. அவர் என்ன பெருசா போயிட்டு அங்க வந்து பெருமையா என்ன பேசுவார் நினைக்கிறீங்க? அவரு எழுதி கொடுத்தது பேசிட்டு இருக்காரு. இது இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நான் வந்து ஜென்யூன் ஜென்யூன் அது ஜென்யூனான வந்து பிராமின்னு சொல்லி சொன்னாரு. கவுல் கோத்திரம் என்னமோ கோத்திரம் சொல்லி கொண்டு வந்து நிறுத்தினாரு. இப்போ இந்த இந்த தடவை அந்த மாதிரி பேசல, ஏன்னா அது பேக் ஃபயர் ஆகி போச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த தடவை அதை பத்தி பேசவே இல்லைல்ல. அதுதான் அவரு அவருடைய வளர்ச்சி, அவருடைய முதிர்ச்சி அவ்வளவுதான். இப்படிதான் அவர் பேசுவாரு. ஆனா இதை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல கவுண்டர் பண்ணி தான் ஆகணும். இது வந்து யாருக்கோ பெனிஃபிட் பண்றதுக்காக வந்து அவர் நாட்டை வந்து இந்த மாதிரி பேசிட்டே இருக்கிறது தவறு. இதை வந்து அங்க இருக்கிறவங்களே கேட்டுட்டாங்க, அங்க இருக்கிறவங்களே ஒரு சில பேர் கேட்டுதான் இருக்காங்க, பத்திரிகையில நிறைய பேர் எழுதிட்டு தான் இருக்காங்க, எல்லாருமே கேட்கறாங்க என்ன இந்த மாதிரி இவ்வளவு வந்து இந்த நாட்டை வந்து இவ்வளவு இதுவா பேசுறாங்க. ஏன்னா you you cannot see ஒரு அமெரிக்கன் வந்து அவர் எக்ஸ் பிரசிடென்டா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், அங்கிருந்து ஒரு நாட்டுக்கு நம்ம இந்தியாவுக்கு வர்றாருன்னா அவர் ஒரே ஒரு வார்த்தை கூட அமெரிக்கா பத்தி தவறா பேச மாட்டார். ஒரு இத்தாலியன் இங்கிருந்து வந்து அங்கிருந்து இங்க வந்து பேச மாட்டான். யாருமே எந்த கண்ட்ரில இருந்தாலும் அந்த கண்ட்ரி விட்டு இன்னொரு கண்ட்ரிக்கு போய் அந்த கண்ட்ரி பத்தி கவலை பேச மாட்டான். இந்த சாபக்கேடு இந்த குடும்பத்தோட இந்த குடும்பத்தோட தலையெழுத்துன்றதை நம்ம வச்சுக்கிறதோட அந்த அந்த குடும்பத்தோட சாபக்கேடு நம்ம தலையெழுத்து மாதிரி இருக்குது. இது வந்து ஒழியணும். இது கண்டிப்பா வந்து யாராவது ஒருத்தர் ஒரு பெரிய அளவுல வந்து இது வழக்கு போட்டு இதை வந்து பேசிதான் ஆகணும். ஏன்னா இவர் போன தடவை அமெரிக்கா போகும்போது என்ன பண்ணாரு, எலெக்ஷனுக்கு முன்னாடி அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாம் நீங்க வந்து ஆஹ் இந்திய தேர்தலில் தலையிடணும்னு சொன்னார்.
அவங்க கட்சிக்காரங்க பாகிஸ்தான்ல போயிட்டு மோடியை ரிமூவ் பண்றதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்கலையா? மனுஷக்கரையர் கேட்கலையா? நமக்கு அதான் அந்த வீடியோவே இல்லையா? நம்ம வீடியோவே இருக்குல்ல, வீடியோ ஆதாரமே இருக்குல்ல. நீங்க வந்து நரேந்திர மோடியை பதவி ஒட்டி இருக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்கலையா? இவனுங்க வந்து இன்னைக்கு ரெட் கலர் புக்ல ஒரு கையை தூக்கி பிடிச்சிக்கிட்டு நமக்கு வந்து கம்மி இது வந்து கான்ஸ்டியூஷனை பத்தி பாடம் எடுக்கிறாங்க. கான்ஸ்டியூஷனலி எலெக்டட் இவர் வந்து இதுதான் வந்து இவங்களுடைய லட்சணம். அதனால வந்து rahul gandhi கிட்டலாம் எந்த நேர்மை இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவர் இதுதான் பண்ணுவாரு. ஆனா இது மிகவும் கண்டிக்க வேண்டிய விஷயம். கண்டிப்பா இதெல்லாம் வந்து ஒரு கோர்ட் லெவலுக்கு கொண்டு போய் தான் தீரணும்.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி எந்த ஒரு நாட்டு பிரஜையும் தன் நாட்டை பத்தி பிற நாட்டுல போய் இந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. மூணாவது தடவையும் கூப்புல வைத்தும் இன்னும் காங்கிரஸ் திருந்தவில்லை அப்படிங்கிறது மன வருத்தத்தை தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம், அவரே திருந்துவாரா இல்ல திருத்தப்படுவாரா அப்படிங்கிறது. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க்கை.
நன்றி, வணக்கம்.